இன்றைக்கு உங்கள் பெருமூச்சை கர்த்தர் கேட்கிறார், ஏக்கத்தை கர்த்தர் கேட்கிறார். கட்டுண்ட சூழ்நிலையை அவர் மாற்ற விரும்புகிறார். அந்த பெருமூச்சு நடுவில் இயேசு கேட்பார், பதிலை கொடுப்பார், சூழ்நிலை மாறப்போகிறது. பிரியமான உறவுகளே, இயேசுவின் நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. சங்கீதம் நூற்றி இரண்டு பத்தொன்பதிலே கர்த்தர் கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கவும். பிரியமானவர்களே, கட்டுண்ட நிலைமையிலே அநேகர் இருக்கிறதை பார்க்க முடியும். வியாதியோடு, பலவீனத்தோடு, கடன் பிரச்சனையிலே, மன அழுத்தத்திலே, புறக்கணிப்பிலே, அவமானத்திலே, வீணான பழி சொற்கள் போன்றவைகளினாலே இன்றைக்கு மனிதர்கள் கட்டப்பட்ட நிலைமையில் இருக்கிறதாக உணர்கிறார்கள். பேசக்கூடாது, நீ போகக்கூடாது, அதை செய்யக்கூடாது என்று சொல்லி ஒரு அடிமைத்தன நுகத்துக்கு உட்படுத்தப்பட்டு கட்டப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். அதை பிறர் பார்க்கும்போது உங்கள் கட்டுகளை பார்ப்பார்கள். அந்த கட்டப்பட்ட நிலைமையில் இருக்கிற உங்களுடைய சூழ்நிலையை, நிலைமையை உணர மாட்டார்கள். இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, எதனால் நீ கட்டப்பட்டிருக்கிறாய், எதனால் நீ பெருமூச்சு விடுகிறாய் என்று சொல்லி உன் சூழ்நிலை நான் பார்க்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கட்டுண்ட சூழ்நிலையை அவர் மாற்ற விரும்புகிறார். ஏசப்பான்னு கூப்பிடுங்க, இயேசு கேட்பார், பதிலை கொடுப்பார், சூழ்நிலை மாறப்போகிறது. God bless you.